Hello friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம ஒரு பிளவுஸோட கட்டிங் வீடியோ தான் வந்து பார்க்க போறோம். மெஷர்மெண்ட் வச்சு தான் வந்து இன்னைக்கு நம்ம பிளவுஸ் வந்து கட் பண்ண போறோம். எப்படி அப்படின்னு வந்து பார்க்கலாம். இது நமக்கு ஆன்லைன் ஆர்டர். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா கஸ்டமர் வந்து பாட்டில் கிரீன் கலர் வந்து எடுத்துக்க சொல்லிட்டாங்க. அப்புறம் மெஷர்மெண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணிட்டாங்க. நான் அவங்க சொல்ல சொல்ல எல்லாத்தையுமே வந்து எழுதி வச்சுக்கிட்டேன். எனக்கு வேணுங்கிற அளவு எல்லாமே வந்து நான் கேட்டுக்கிட்டேன். இப்போ இதுல ஒன் பை ஒன்னா நம்ம வந்து பார்த்து அப்படியே வந்து கட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஸ்லீவ் தான் வந்து கட் பண்ண போறோம். அதுக்கு இந்த மாதிரி கரை பீஸா நான் வந்து நாலா மடிச்சு போட்டுறேன். இப்ப நான் ஸ்லீவ் வந்து நாலா ஃபோல்டு பண்ணி போட்டேன். இந்த இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்லீவ் மடிச்சு ஸ்டிச் பண்றதுக்காக ஒரு 1.25 இன்ச் வந்து அந்த அளவுல நான் வந்து விட்டுருக்கேன். அடுத்து கையோட உயரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா 7 இன்ச்சு சொல்லியிருக்கிறாங்க நமக்கு கஸ்டமரு. ரெடி அளவு 7 வச்சாச்சு. எக்ஸ்ட்ரா தையலுக்கு வந்து ஒரு அரை இன்ச் வந்து விட்டுருக்கேன் நானு. அப்படியே வந்து 7 இன்ச் அப்படின்னா இந்த சைட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு நம்ம கோடு போட்டுக்கலாம். அப்பதான் நமக்கு வந்து கரெக்டா தெரியும். இன்சைட்ல இருந்து எப்பயும் 3 இன்ச் வந்து நம்ம வந்து கொடுப்போம். ஆனா வந்து கஸ்டமர் வந்து எனக்கு ஒரு 4.5 இன்ச் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால வந்து நம்ம 2.5 இன்ச் மட்டும் கொடுத்துக்கலாம். அப்ப கீழ இருந்து நம்ம வந்து பாக்குறப்ப 4.5 இன்ச் அவங்களுக்கு வந்து வந்துரும். நம்ம கட் பண்ணும்போது ஒரு அரை இன்ச் வந்து போயிடும் ஸ்டிச்சிங்ல. அப்ப நான் உங்களுக்கு வந்து கரெக்டா 4 இன்ச் வந்து வரும். இந்த இடத்துல இருந்து ஒரு 2 இன்ச்க்காவது வந்து விட்டுருங்க. இப்படி கொண்டு வந்து நம்ம வந்து ஒரு வளைவு கொடுத்தரலாம். இந்த ஸ்கேல் பாத்தீங்க அப்படின்னா நான் வாங்கி யூஸ் பண்ணவே இல்லை. அதனால வந்து இதுக்காவது யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு தான். சேம் வந்து நம்ம வச்ச அளவே தான் வந்து வருது. இதுவும் கரெக்டா இது மேல வச்சுட்டோம் அப்படின்னா சரியா இருக்கும். ஓகே, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இது நான் டிராயிங் பண்ணது. இது அந்த கர்வ் வச்சு நம்ம வந்து வரைஞ்சது. ஓகேங்களா? ஸோ இதை வந்து நம்ம கட் பண்ணிடலாம். இது வந்து 40 இன்ச்சு பிளவுஸ் நமக்கு. சைடு வந்து கட் பண்ணிடுறேன். கீழே வந்து இந்த இடத்துல கட் பண்ணிடுறேன். இப்போ இதுல நான் 2 இன்ச் 2 கிளாத் இருக்கு இல்லைங்களா, அதுல ஒரு கிளாத் மட்டும் எடுத்துக்கிறேன். எப்படியா இருந்தாலும் நமக்கு வந்து இவ்வளவு தூரமாவது வரும். இந்த ஆம்கோலோட சுற்றளவு பாத்தீங்க அப்படின்னா நமக்கு 9 இன்ச் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அதுல பாதி அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு 8 இன்ச் அது வந்து வரும். கரெக்டா வந்து சரி 19 இன்ச் சொல்லியிருக்காங்க. அப்ப 19ல பாதி 8 8 16, இந்த அளவாவது நமக்கு வந்து வரும். இப்ப இதுல இருந்து நான் அந்த ரெண்டு பீஸை மட்டும் பிரிச்சுட்டு இந்த மாதிரி கட் கொடுத்துட்றேன். அவ்வளவுதான். ரொம்ப ரொம்ப ஈஸியா நம்ம வந்து அளவு பிளவுஸ்ல, சாரி அளவு பிளவுஸுங்க, மெஷர்மெண்ட் வச்சு இந்த மாதிரி ஸ்லீவ் வந்து கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அடுத்து பேக் பார்ட் வந்து நம்ம கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி பிளவுஸ் பீட்ல நமக்கு உள்ள வெளியவே வந்து கிடையாது, ரெண்டு பக்கமே நமக்கு ஒரே மாதிரி இருக்கும். இதை நான் திருப்பி போட்டுக்கிட்டேன், ஏன்னா இந்த ஃபோல்டிங் வர்றது நமக்கு கொஞ்சம் நீட்டா இருந்ததுன்னா நெக் கட் பண்றதுக்கு சரியா இருக்கும். கீழே மடிச்சு ஸ்டிச் பண்றதுக்காக ஒரு லைன் வந்து நான் போட்டிருக்கேன். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா பிளவுஸோட உயரம் 14 இன்ச் வச்சுக்க சொல்லியிருக்காங்க. இப்ப நம்ம 14 மார்க் பண்ணிருக்கோம். ரெடி, எக்ஸ்ட்ரா தையல். ஓகேங்களா? இப்ப இந்த இடத்துல நான் கரெக்டா ஒரு மார்க் பண்ணிடுறேன். இந்த கழுத்தோட அகலம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஷோல்டர் வந்து அவங்களுக்கு நம்ம வந்து ஒரு 40 இன்ச் அப்படிங்கிறப்ப 2.75 சைஸ் வந்து வைக்கலாம் அவங்களுக்கு ஷோல்டர். இந்த சைட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 2.5 இன்ச் வந்து சென்டர்ல வர மாதிரி கேட்டிருக்காங்க. அப்ப எக்ஸ்ட்ரா தையலுக்கு ஓகேவா, 2.5 இன்ச் சென்டர்ல வர மாதிரியும் சைட்ல வந்து கொடுத்துருக்கேன். பின் கழுத்தோட உயரம் வந்து 8 இன்ச் கேட்டிருக்காங்க. 8 இன்ச் மார்க் பண்ணிடுறேன். ஃப்ரண்ட் நெக்கோட உயரமுமே அவங்க வந்து 8 இன்ச் தான் வந்து கேட்டிருக்காங்க. இது ஒரு வளைவு கொடுத்து நம்ம வந்து இந்த இடத்துல கட் பண்ணிக்கலாம். இப்ப இதுல வந்து இந்த ஆம்கோலோட வளைவு நம்ம இப்ப எப்படி எடுக்க போறோம் அப்படிங்கறத வந்து பாத்திரலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா 13.5 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். இந்த 13.5 இன்ச்ல இருந்து 8.5 இன்ச் வந்து நான் வச்சுக்கிறேன். சாரி 8 இன்ச் வச்சிடுறேன். இந்த இடம் வந்து வருது. ஓகே, நம்ம இதை வந்து இப்ப ஸ்கேல் வச்சு லைன் பண்ணிடலாம். இந்த சைடு வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு இது 40 இன்ச் பிளவுஸ் அப்படிங்கறதுனால சரியா 10க்கு நேரா ஒரு மார்க்கிங்கும் எக்ஸ்ட்ரா வந்து நான் ஒரு 2.5 இன்ச் 3 இன்ச் அந்த மாதிரி விட்டுறேன். அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் துணி வந்து எக்ஸ்ட்ராவே உள்ள விடுங்க, கம்மியா விட்டுறாதீங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதனால நம்ம எக்ஸ்ட்ராவாவே வந்து விட்டுறலாம். ஓகேங்களா? இது வந்து நான் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கிறது. இப்ப ஆம்கோலுக்கு வந்து மார்க் பண்ணியாச்சு. இதோட சென்டர் வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா இது 5.5 இன்ச் வருது. 5.5ல பாதின்னு பாத்தீங்கன்னா 2.75. இந்த சைட்ல 4 இன்ச் வருது, அதுல பாதி 2. இப்ப இத ஒரு இப்படி கர்வ் மாதிரி கொடுத்துடலாம். கொடுக்கும்போது இதோட கேப் பாத்தீங்க அப்படின்னா நமக்கு சரியா 1.25 இன்ச் வந்து வருது. இது இந்த கேப் வந்து நமக்கு 1.25 இன்ச் வருது.
ஓகேவா? இப்ப நம்ம வந்து இன்னொன்னு என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா, இதுல ஆம்கோல் சுற்றளவு வந்து பாத்தீங்க அப்படின்னா 19 இன்ச் கொடுத்திருக்காங்க. அப்ப 19ல வந்து பாதி அப்படின்னா நமக்கு ரெண்டா டிவைட் பண்ணும்போது 9 9 18, 9.5 இன்ச் வந்து வருது 19 இன்ச் அப்படின்னா. அப்ப இந்த இதை அளந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு 9.5 இன்ச் வந்தது அப்படின்னா சரியா இருக்கும். இந்த மாதிரி நீங்க டேப்பை வச்சு அளந்துக்கோங்க. நமக்கு இது 8.5 இன்ச் தான் வந்து வருது. ஓகே, சரியா வந்து இந்த இடம் 10 இன்ச் கொடுத்துருக்கிறேன். இந்த இடம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு 8.5 இன்ச் வருது. ஆனா 9.5 இன்ச் வந்து தேவைப்படுது. கட்டிங் பார்த்துட்டு அதுக்கப்புறமே நம்ம ஏதாவதுன்னா கரெக்ஷன் பண்ணிக்கலாம். இது வந்து நமக்கு ஸ்டிச் பண்ணா இந்த இடத்துல அந்த அகலம் வந்து 2.5 இன்ச் தான் வரும். ஓகே, இப்ப கட் பண்ணியாச்சு. மெஷர்மெண்ட் எல்லாமே கஸ்டமர் தான் வந்து அளந்து சொன்னது. இப்ப நமக்கு பேக் பார்ட் வந்து இல்ல, அளவு பிளவுஸ் இல்லாதனால நம்ம இந்த ஃப்ரண்ட் பார்ட்டை தான் வச்சு முன்பாகம் போட போறோம். கிராஸ் கட்டிங், அதனால இந்த மாதிரி கிராஸ்ல வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம ஷோல்டர் இது எல்லாமே வந்து அதுல இருக்கிற மாதிரியே வந்து வரைஞ்சிடலாம். ஃப்ரண்ட் நெக் பாத்தீங்க அப்படின்னா கஸ்டமர் அதே வந்து 8 இன்ச் தான் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சரி ஒரு 7 இன்ச் வச்சுக்கோங்க அப்படின்னு இருக்காங்க. ஏன்னா முன்கழுத்து உயரம் வந்து இது வந்து பேக்ல போட்ட அளவு. இன்னும் லைட்டா நம்ம இந்த மாதிரி குடஞ்சிடலாம். இப்ப இதுல இருந்து ஒரு அரை இன்ச் வந்து கம்மி பண்ணிக்கலாம் நம்ம. ஓகேவா? இப்படி பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு நெக்கு அந்த எப்படி சொல்றது, நெக் வந்து ஷோல்டர்ல இருந்து கழண்டுட்டு வராம இருக்கும். இந்த இதுல இருந்து இது ஒரு அரை இன்ச் வந்து கம்மி பண்ணிருக்கேன். அடுத்தது இதோட முன் உயரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா 14 இன்ச் வந்து நான் வந்து வைக்கிறேன். பேக்ல நம்ம வந்து இறக்கம் 14 கொடுத்துருக்குறோம். இதுல முன் உயரமும் வந்து பாத்தீங்க அப்படின்னா 14 இன்ச்சுக்கு வந்து வைக்கிறேன். இந்த சைட்ல வந்து நம்ம ஒரு 2 இன்ச்சு, இந்த சைட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 2.5 இன்ச்சு. இதுதான் சென்டரு.
இப்படி ஒரு கர்வ் மாதிரி கொடுத்து கட் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான். பேக்லயும் நம்ம 14 தான் கொடுத்துருக்கோம், ஃப்ரண்ட்லயும் 14 தான் கொடுக்குறோம் அப்படின்னு நீங்க வந்து நினைக்காதீங்க. நம்ம வந்து பட்டி வந்து சின்னதுதான், நமக்கு 2.5 இன்ச்ல தான் வந்து பட்டி வைக்க சொல்லியிருக்கிறாங்க. அந்த பேக் பார்ட்டை விடவே ஃப்ரண்ட் பார்ட்ல நான் வந்து கொஞ்சம் கிளாத் விட்டுருக்கேன் சைட்ல. நம்ம ஏதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணோம் அப்படின்னா வந்து பண்ணிக்கலாம். அவங்க கேட்ட அளவே நெக் வந்து கட் பண்ணியாச்சு. இடுப்பு சுற்றளவு வந்து பாத்தீங்கன்னா 33 இன்ச் வச்சிருக்க சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு இடுப்பு சுற்றளவு வந்து தேவைப்படும். ஓகேவா? இந்த இடத்தையும் வந்து நான் கரெக்டா கட் பண்ணி விட்டுட்டேன். சைட்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா இருக்கு. ஆம்கோல் வளைவு பாத்தீங்க அப்படின்னா கரெக்டா இருக்கு. இப்ப பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டும் வந்து கட் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம கொக்கி பீஸ் பிபி பட்டிக்கு கட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு இதுல வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கப்புறமேலு இன்னொரு இதுக்கு வந்து கட் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம இல்லைன்னா பார்த்துட்டு கூட கட் பண்ணிக்கலாம். ஏன்னா இதை ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு எவ்வளவு டாட் பிடிச்சது போக பட்டி வருது அப்படிங்கறத பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அப்படி இல்லைன்னாலும் ஒரு 2.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். பெல்ட்டோட உயரம் 2.5 இன்ச்ல தான் கேட்டிருக்காங்க. நம்ம 3 இன்ச் வச்சோம் அப்படின்னா 2.5 இன்ச் வந்துடும். ஓகேங்களா? இவ்வளவு தூரம் கட் பண்ணியிருக்கேன். கீழே மடிக்கிறதுக்கு விட்டுட்டு மேல வந்து 3 இன்ச் அளவுல மார்க் பண்ணியிருக்கேன். இதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிங்கிள் கிளாத்தா எடுத்திருக்கோம். அதனால இன்னொரு கிளாத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வச்சிடலாம். இன்னொரு கிளாத் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஏன்னா டபுள் கிளாத் கொடுத்துட்டு உள்ளார நம்ம வந்து கிளாத் கொடுத்தோம் அப்படின்னா ஸ்டிஃபா இருக்கும், அதுக்காக தான். இப்ப இது ஒரு பக்கம் வந்து வச்சுக்கலாம். இன்னொரு பக்கத்துக்கு கொஞ்சம் ஜாயின் போடுற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அவங்களோட துணியிலேயே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா பரவாயில்ல. இதை வந்து நம்ம கொக்கி பீஸ் we பீஸ்க்கு வந்து எடுத்துக்கலாம் இந்த கிளாத்து.
இன்னும் நமக்கு கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணணும். அதுக்கு வந்து கொஞ்சம் எடுக்கணும் கிளாத்து. இது போக இதை வந்து நம்ம இந்த இடத்துல வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். மீதி இருக்கிற இந்த கிளாத்ல நம்ம வந்து கிராஸ் பீஸ் எடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளவுதான். இன்னைக்கு இந்த மெஷர்மெண்ட்டை வச்சு நம்ம வந்து பிளவுஸ் கட்டிங் வந்து பண்ணியிருக்கோம். இதை ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு இது எப்படி இருக்கு அப்படிங்கறதையும் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். 6 பீஸ் வந்து கட் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு நம்ம இந்த மெஷர்மெண்ட் வச்சு கட் பண்ணது கண்டிப்பா வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுல பாத்தீங்க அப்படின்னா கிராஸ் கட்டிங் தான் போட்டிருக்கோம். பிளவுஸோட உயரம் வந்து 14 இன்ச்சு, பின் கழுத்து வந்து 8 இன்ச்சு, முன் கழுத்து 8 இன்ச்சு, கை நீளம் 7 இன்ச்சு, கையோட சுற்றளவு 14 இன்ச்சு, ஆம்கோல் சுற்றளவு வந்து 19 இன்ச்சு, ஷோல்டர் வந்து 2 2.5 இன்ச்ல இருக்க சொல்லியிருக்காங்க. மார்பு சுற்றளவு 40, இடுப்பு சுற்றளவு 33 இன்ச்சு, பெல்ட்டோட உயரம் வந்து 2.5 இன்ச்சு. இதோட ஸ்டிச்சிங் வந்து நான் முடிச்சுட்டு உங்களுக்கு வந்து காட்டுறேன் எப்படி இருக்கு பிளவுஸ் அப்படின்ட்டு. நமக்கு கரெக்டா அந்த ஆம்கோல் சுற்றளவு, மார்பு சுற்றளவு ரெண்டுமே எல்லாம் கரெக்டா வருதா அப்படிங்கறதும். இந்த பிளவுஸ் வந்து இப்ப ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இதோட ஃபைனல் அவுட்லுக் வந்து இப்படிதான் இருக்கு. இதுல வந்து நான் கட் பண்ணும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா எனக்கு நான் அளந்து பார்க்கும்போது ஆம்கோலோட அளவு 8.5 இன்ச் தான் வந்து வந்தது. ஆனா வந்து இப்ப அளந்து பார்க்கும்போது அது கரெக்டா தான் இருக்குது. எனக்கு அந்த டவுட்னால தான் நான் வந்து அதை அப்படியே வந்து விட்டுட்டேன். இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து சரியா வந்து 9.25 கொஞ்சம் கரெக்டா வச்சிடலாம். கரெக்டா வச்சுட்டு அளந்தோம் அப்படின்னா நமக்கு சரியா இருக்கும். 9.5 இன்ச் வந்து வேணும் நமக்கு. அப்பதான் வந்து ஆம்கோலோட சுற்றளவு 19 இன்ச் வந்து வரும். சரியா இருக்குதுங்களா? 9 இன்ச் வருது. இது கொஞ்சம் லூஸா இருக்கிறதுனால அப்படி இருக்கு. நான் உள்ளாரதான் அளந்து பார்த்தேன், ஆனா வந்து கரெக்டா இருக்குது. அதுக்கப்புறம் இந்த இடத்துல இருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு சரியா 10 இன்ச் வந்து இருக்கணும். இதுவும் பாத்தீங்க அப்படின்னா சரியா 10 இன்ச் வந்து இருக்குது. நீங்க எப்பயுமே அளக்கிறது கொஞ்சம் உள்ள அளந்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டா இருக்கும். அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா கையோட லென்த் வந்து 7 இன்ச் வந்து கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. 7 இன்ச் சரியா வந்து வச்சிருக்குது. பட்டியோட இறக்கம் வந்து 2.5 இன்ச்ல தான் கேட்டாங்க. 2.5 இன்ச்சுக்கு தான் வந்து வச்சிருக்கேன். இந்த டாட்ஸ் எல்லாம் வந்து எவ்வளவுல பிடிச்சேன் அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் டாட் வந்து 2.5 இன்ச்சுக்கு வந்து பிடிச்சிருக்கிறேன். செகண்ட் டாட்டும் வந்து ஒரு 2.5 இன்ச் அளவுல தான் வந்து பிடிச்சிருக்கேன். 2.25 அந்த மாதிரி இருக்கும். இந்த டாட் மட்டும் பாத்தீங்க அப்படின்னா 4 இன்ச் அந்த அளவுல வந்து 4.5 இன்ச் அளவுல வந்து நான் வந்து பிடிச்சிருக்கேன். இப்ப நம்ம இதை வைக்கும் போது இதை சுத்தியும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் வந்து இருக்கணும். இது ரெண்டுக்கும் ஒரு 2.5 இன்ச் டிஸ்டன்ஸ் இருக்கும், இது ரெண்டுக்கும் 2.5 இன்ச் டிஸ்டன்ஸ் இருக்கும். இதுக்கு மட்டும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 3 இன்ச் டிஸ்டன்ஸ் வந்து இருக்குது. நம்ம வந்து மூணுமே ஒரே மாதிரி வந்து வச்சோம் அப்படின்னாலும் வந்து கரெக்டா தான் இருக்கும்.
அதே மாதிரி மெஷர்மெண்ட்டு நம்ம வந்து அளக்கும் போது இந்த கீழே வந்து எனக்கு இடுப்பு சுற்றளவு வந்து பாத்தீங்க அப்படின்னா 33 இன்ச் வந்து வச்சுக்க சொல்லி சொன்னாங்க. அப்ப நம்ம வந்து இந்த எக்ஸ்ட்ரா வருது, இந்த வி வருது அப்படின்னா இந்த வியை வந்து விட்டுட்டு தான் அளக்கணும். இப்ப இந்த மாதிரி அளந்துக்கிட்டோம் அப்படிங்கிறப்ப நமக்கு சேம் அதே 33 இன்ச் வந்து வந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. நம்ம வந்து டெலிவரி கொடுக்கறது தான். அதுக்கப்புறம் அவங்களோட ஃபீட்பேக் எப்படி இருக்கு அப்படின்னு வந்து பாத்துக்கலாம். ஏன்னா அவங்களும் வந்து ஒரு டைலர் தானா, அதனால வந்து நீங்க எனக்கு எக்ஸ்ட்ராவா உள்ளார தையல் மட்டும் போட்டு விட்டுருங்க, நான் பாத்துக்கிறேன், ஏதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்தா கூட நான் வந்து பண்ணிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அவங்க கேட்ட மாதிரியே வந்து நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு. ஃப்ரண்ட் நெக்கு 8 இன்ச் இறக்கம் தான் கேட்டாங்க, 8 இன்ச் இறக்கம் வந்து கொடுத்தாச்சு. இது மொத்தமா வந்து 40 இன்ச் பிளவுஸ் சைஸ். இந்த மாதிரி ஸ்டிச்சிங் சம்பந்தமான நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நீங்க நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.